ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாட்டர்டே வந்து ஷாப்பிங் செய்திருந்தேன் நாங்கள். அதில் எடுத்த வீடியோ தான் இது. இப்போ வந்து வின்டர் டைம் தானே, அந்த டைமில் எப்படியான பூச்செடிகள் எல்லாம் கடைகளில் இருக்குது. அதே மாதிரி ஃப்ளவர் டெக்கரேஷன் வந்து வடிவாக செய்து வச்சிருக்கணும், பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. அதே மாதிரி ஒரு புக் ஷாப்புக்கு முன்னால் சமையல் சம்பந்தமான நிறைய புத்தகங்கள் எல்லாம் அடுக்கி வச்சிருந்தது. அதில் நிறைய சமையல் குறிப்புகள், அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுண்ட சமையல் முறைகள் அதை பற்றியும் வடிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. பார்க்கவே வித்தியாசமாக இருந்துச்சு. இதில் இருந்த எல்லா புக்ஸுமே சமையல் குறிப்புகள் மாத்திரம்தான் இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிஸியான ஒரு நாளாக தான் போய்கொண்டிருக்கு. வீட்டில் வந்து நிறைய வேலைகள் எல்லாம் இருந்தது, அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். சாட்டர்டே மார்னிங்கில் இருந்தே இந்த வ்ளாக்கை கண்டினியூவாக எடுத்து கொண்டிருக்கிறேன். இதை தொடர்ந்து குக் பண்ண வேணும். லஞ்ச் செய்யக்குள்ள அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வெஜிடேரியன் தான் செய்ய போகிறேன். என்ன லஞ்ச் செய்கிறேன்னு நீங்கள் அதில் தொடர்ந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வாஷ் பண்ணின உடுப்பெல்லாம் நிறைய சேர்ந்துட்டுது. எல்லாத்தையுமே உடனே மடித்து அடுக்கி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மல்லியில். இதை வேண்டின்னா நான் இது கன நாளைக்கு இருக்காது, அழுகிரும். அப்போ இதை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதில் பாருங்கள், இந்த பேக் வந்து பேர் கூட எழுதி வைக்கலாம். இதுக்குள்ளே போட்டு வைக்க இது ஈஸியாக இருக்கும். இந்த பேக் வந்து சூப்பர் மார்க்கெட் வழியாகவும் வேண்டலாம், அதே மாதிரி ஆன்லைன் ஷாப்லேயும் வேண்டலாம். நாங்கள் எல்லாம் இதுக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு இந்த சிப்பை அப்படியே இழுத்து விட்டால் சரி, கவர் ஆயிரும். இப்படியே நான் கொண்டு டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். பாவிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
இதே மாதிரியே தேவையான பொருட்கள் எல்லாம் இப்படியே சர்வ் பண்ணி வைக்கலாம் நாங்கள். இந்த டைமில் இப்போ லஞ்ச் செய்ய தொடங்கணும். அதுக்கு முன்னால் மில்க் டீ ஒன்று போட்டு குடிப்போம்ன்ட்டு இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த ஸ்ட்ராங்கான மில்க் டீ ரெடி. இதில் லஞ்சுக்காக வேண்டி ஃப்ரெஷ்ஷான வெண்டிக்காய் எல்லாம் இருந்தது, அதையெல்லாம் கட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இன்னும் அதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். அதோட இந்த சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணி விடுங்க. பொறுமையாக பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. மரக்கறி எல்லாம் நாங்கள் வேண்டினோன்னே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா சில வேளை வாடி போயிடும். அதை தவிர்க்கிறதுக்கு நாங்கள் சிலதை கட் பண்ணி போட்டு டீப் ஃப்ரிட்ஜருக்குள்ளே வைக்கலாம். அதை இன்னொரு நாள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இது மாதிரி செய்கிறதால வேஸ்ட் ஆகாமல் நாங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில வெஜிடபிள்ஸ் அப்படி வைக்கலாது, சிலதை அப்படி பாவிக்கலாம். ஒனியன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்து கட் பண்ணி குக் பண்ணுறதுக்கு பாவிப்பேன். அதே மாதிரி தான் உள்ளியையும் யூஸ் பண்ணுறது. அநேகமாக ஒர்க் பண்ணுறவையாக இருந்தால் எல்லாத்தையும் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பிறகு எடுத்து குக் பண்ணிக்கல அவைகளுக்கு அது ஈஸியாக இருக்கும். கெரியாக குக் பண்ணி முடிச்சிடலாம்.
இது வந்து சால்மன் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறேன்.
இப்போ வந்து நான் முட்டை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு எக்கை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு லைட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து அதுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இங்கால வந்து டொமாட்டன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனித்தான் எக் கறி வைக்க போகிறேன்.
இது வந்து ஜஸ்மின் ரைஸ், இதோட சாப்பிட்றதுக்கு முட்டை குழம்பு. இது வந்து வெண்டைக்காய் வெள்ளைக்கறி, சால்மன் ஃபிஷ் ஃப்ரை. எல்லாருக்கும் thank you. இவ்வளவு நேரமும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.